ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய பரிசுத்த நாமத்தில் அப்பா பிதாவுக்கும் நம் ஆண்டவர் இயேசுவுக்கும் ஆவியானவருடைய துணையின் வழியாக எப்பொழுதும் ஆராதனையும் கனமும் மகிமையும் மாட்சிமையும் என்றென்றும் உரித்தாகட்டும். ஆமேன், ஆமேன். கிபி 401 கான்ஸ்டான்டினோபிள் தலைமை பேராயர் ஜான் கிறிசோஸ்டம் செல்வந்தர்கள் பற்றி, சிலை வழிபாடு பற்றி, யூதர்களின் சதி பற்றி போதித்தார். இந்த கிறிஸ்தோத்தம் தான் ரொம்ப முக்கியமான ஒருவர். அவர் வந்து ஒரு போப்பு மாதிரி. அப்போ போப்புக்கெல்லாம் இல்லை, நான் தான் பெரிய ஆள் நீ தான் பெரிய ஆளுன்னா அவங்களுக்கெல்லாம் பேராயர்ன்ற பட்டம் தான் இருக்கும். பேராயர்னு சொல்ல மாட்டாங்க. ஃபாதர் ஆஃப் ஃபாதர், பாபாஸ். லத்தீன் மொழியில், ரோம மொழியில் பாபாஸ், பாபாஸ். அப்போ போப்பு மாதிரி ரொம்ப கடவுள் பக்தி உள்ளவர், ரொம்ப நல்ல மனுஷர், ரொம்ப கடவுளுடைய கிருபை பெற்றவர். அவர் வந்து அந்தோக்கியாவில் பிறந்து அப்புறம் பல இடத்துல இருந்து கான்ஸ்டான்டினோபிளில் பேரரசர் ஆர்கிட்டியஸ், அவன் மனைவி தான் யுடெக்சியா. அவங்க அப்பா அந்த ஆர்கிட்டியஸுடைய அப்பா தான் தியோடஸ் 1, அவனுடைய மனைவி பேர் தான் யுடெக்சியா. அவன் வந்து இவர் மேலே ஒரு பாசமாகி எங்கே கொண்டு வரான்னா தலைமை, அதாவது ஐரோப்பா எல்லாத்துக்கும் தலைமையாக இருக்கிற பேரரசர் இருக்கிற இடத்துல பெரிய சர்ச்சு, இன்றைக்கி இஸ்தான்புல்னு சொல்லுவோம். அன்னைக்கு கான்ஸ்டான்டினோபிள் பெரிய ஆலயத்தை பெரியவராக அவரை தான் நியமித்து வச்சாங்க. 401 வர்றார். வந்து அவர் போதிக்கிறார். அவர் போதிக்கிறதை யாருக்கு எரியுதுன்னா அவன் மனைவி பேரரசி யுடெக்சியாக்கு எரியுது. அவன் வாழ்க்கை முறைக்கு ஒத்து போகலை. இந்த ஆளை விரட்டு, இந்த ஆளை வெளியேற்று அப்படின்னு அவள் ரொம்ப திட்டிக்கிட்டே இருக்கிறாள். அப்புறம் அவளுக்கு ஒரு கூட்டத்தை சேர்க்கிறாள். அவளுடைய கூட்டத்துக்கு தலைமை தாங்கிறார் தியோபிலஸ். அவர் எகிப்திய காப்டிக் திருச்சபையுடைய பேராயர். அவர் ஒரு பெரிய ஆள். எகிப்தில் 3 இடம் தான் பெரிய இடங்கள். ஒன்று ரோமு, ஒன்று கான்ஸ்டான்டினோபிள், ஒன்று எகிப்து. இவங்க சொல்கிறது தான் அரசர்கள் கேட்பாங்க. இப்போ ரோமில் இருக்கிறவர் அங்கே அவர் இருக்கார். அதான் எல்லாத்தோட பெரியவர் இங்கே கான்ஸ்டான்டினோபிள் இருக்கிறவர் தான். இவர் கிறிசோத்தம் தான் மிகப்பெரியவர், ஜான் கிறிசோத்தம். அப்போ இவர் எதிர்க்கிறதுக்கு மற்றவங்களை சேர்க்குறாங்க. அதுக்கு தியோபிலஸ் வர்றார். வந்து இவங்க என்ன செய்கிறாங்க, இவரை வெளியேற்றி சிறையில், அர்மேனியா சிறையில் அடைச்சிட்றாங்க. யார்? கிறிஸ்தோத்தம்ம.
ஆர்மீனியா சிறையில் எதுக்குன்னா, இவர் வந்து மெயின் குற்றச்சாட்டு யூதர்களுக்கு எதிராக பேசுகிறாரு. ஜான் கிறிஸ்தோத்தம் யூதர்களை பற்றி ரொம்ப தப்பாக சொல்கிறாரு, இவர் பிரச்சனையை ஏற்படுத்துகிறாரு, கலவரத்தை ஏற்படுத்துகிறாரு அப்படின்னு எதையோ சொல்லி ஆர்மீனியாவில் சிறையில் போய் அடைச்சிட்றாங்க. அடைச்சிட்டு மக்கள்லாம் எழும்புறாங்க. ஜான் கிறிஸ்தோத்தம்னா மக்கள் மத்தியில் அவர் பொன் மொழிகளால் போதிக்கிறவர், அவ்வளோ உண்மையாக போதிக்கிறவர், அவ்வளோ ஃபயர். அவரை வந்து மக்கள் வந்து அவ்வளோ விரும்பினாங்க. ஆனால் இவ போய் அப்படி அடைச்சதுனால மக்கள் மத்தியில் வந்து கொதிப்பு எழும்புது. அப்போ என்ன செஞ்சா, இவரை உயிரோடு இருக்கிறதுனால தான் பிரச்சனை, சாகடிக்குன்னு சொல்லிட்டு அர்மீனியாவிலிருந்து இந்த இப்போ கூட இந்த யார் உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் அந்த கருங்கடல் தான் சண்டை நடந்துக்கிட்டு இருக்கேன். இந்த கருங்கடல் பிளாக் சி, இதில் என்ன செய்கிறாப்புல, ரஷ்யா பக்கத்துக்கு நடக்க விடுறா. வெகு தூரம் குளிர் நடங்கி நடக்கிறார், நடக்கிற வயசானவர் நடந்து அந்த குளிரில் செத்து போயிட்டார். அங்கேயே அடக்கம் பண்ணிட்டாங்க 404. அவரை நாடு கடத்தி அவர் செத்து கொஞ்சம் நாள்லேயே அவர் செத்து போயிட்டான். அதே ஆண்டில் செத்து போயிட்டான். யார்? இந்த அரசி யுடெக்சியா. அவள் அந்த வருஷமே செத்து போயிட்டான். அப்புறம் 4 வருஷம் கிபி 408 ஆர்கிடியஸ் அவனும் செத்து போயிட்டான். அவன் பையன் 7 வயசு, தியோடஸ் 2, அப்பா 1, ஆர்கிடியஸோடைய அப்பா 1. அப்புறம் பையன் தியோடஸ் 7 வயசு 8 வயசுலேயே அவர் அப்புறம் ராஜாவாகி அவர் பதவி சும்மா மற்றவங்க தான் ஆட்சி செஞ்சாங்க, சும்மா உட்கார்ந்த ராஜா பதவியில். ஆனால் 430 அவர் பெரிய ஆள் ஆகிட்டார். யார் பெரிய ஆள் ஆகிட்டார்? தியோடஸ் 2 பெரிய ஆள் ஆகிட்டார். அம்மா அப்பாவுடைய செயல்கள்லாம் அவருக்கு தெரியும். பெரிய ஆள் ஆகி என்ன செஞ்சார்? 430 ஒரு கிறிஸ்துமஸ் விழாவில் நெஸ்தோர் என்ன செய்கிறாரு? போதிக்கிறார். அவர் அப்போ பெரிய போப்பு மாதிரி இந்த ஜான் கிறிஸ்துவம் இருக்கிற லக்கில் நெஸ்தோரியன் வந்து அந்த சர்ச்சோடைய தலைமையில் இருக்கிறார் 430. இந்த நெஸ்தோருக்கு யார் எதிராக இருக்காங்க? இந்த தியோபிலஸுடைய மருமகன், எகிப்து காப்டிக் திருச்சபையோட பேராயர் சிரில். ஜான் கிறிஸ்தோசமுக்கு தியோபிலஸ் இருந்தார் எதிராக, காப்டிக் திருச்சபை பேராயராக தியோபிலஸ். அவருடைய மருமகன் வந்து சிரில் வந்து பேராயராக இருக்கார். இங்கே லத்தீன் சர்ச்சு, ரோம் லத்தீன் சர்ச்சுக்கு கத்தோலிக்க உருவாயிருச்சு. அதுக்கு வந்து அகஸ்தினார் பெரிய முக்கியத்துவம் இருக்கார். இவங்கெல்லாம் பின்னால் வந்து நெஸ்தோரியன் கருத்துக்கு எதிராக பேசுகிறாங்க. நெஸ்தோர் என்ன சொன்னாருன்னா, இயேசு கடவுளுடைய குமாரன், மனுஷகுமாரன், இந்த மரியாள் வந்து கடவுளுடைய தாய், தேவத்தாய் சொல்லக்கூடாது அப்படின்றத வந்து அவர் முன் வச்சார், போதிச்சிட்டார். கிறிஸ்துமஸ் விழாவில் போதிச்சிட்டார். யார்? நெஸ்தோரியன். இப்படி போதிச்சதுனால ஒரே குழப்பம் உண்டாயிருச்சு. என்ன குழப்பம் உண்டாயிருச்சு?
இந்த ஆள் வந்து நமக்கு மாதா. அப்போ மாதா பக்திகள் உருவாகிக்கிட்டு இருக்கு. மாதா பக்தி யாருனால? இந்த எடோக்சியோடைய சிலையை வேற சர்ச்சுகளை வச்சுருக்காங்க. அது ஒரு மாதா மாதிரி பெரிய முக்கியத்துவம் மாதிரி அவங்கள கொண்டு வர்றாங்க. மக்கள் வந்து அது மனுஷி தானே நினச்சிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பெண் தெய்வங்களை கொண்டு வரணும். ஏன்னா இந்த பக்கத்தில் வந்து பெண் தெய்வ வழிபாடுகள் உண்டு. அப்போ அநேகரை சேர்க்கணும்னா பெண் தெய்வ வழிபாடை கொண்டு வரணும்னு சொல்லி மாதா மேலே இவங்க வந்து இயேசுவின் தாய் இயேசுவின் தாய்ன்னு சொல்லி கொண்டு வர்றாங்க. அவர் தேவதாய் தேவதாய் தேவதாய். அதை நெஸ்தோர் தேவதாய் இல்லை, மனிதனின் தாய் தான், அவர் மனித நிலையில் இருக்கிற தாய் தான் சொல்லும் பொழுது இதில் வந்து இவங்களுக்குள்ள கருத்து வேற்றுமை வந்து 431 எபே சங்கம் கூடுது. முன்பே சொல்லியிருக்கிறேன், 431 எபே சங்கம் கூடுது. அப்போ கூடி என்ன செய்கிறாங்க? பைபிள் படிக்கிற தடை செய்கிறாங்க. அங்கே தான் என்ன செய்கிறாங்க? தியோடோஸ் கோஸ்ன்னு ஒன்று உருவாக்குறாங்க. தியோடோஸ் கோஸ். தியோடோஸ் கோஸ்ன்னு என்ன தெரியுமா? மரியாள் தேவனுடைய தாய், அதான் தியோடோஸ் கோஸ். அந்த கோஸை உருவாக்குறாங்க. யார் உருவாக்குனது? இந்த அகஸ்தினார், இந்த எகிப்திய சிரிலு, இவங்கெல்லாம் சேர்ந்து இவன் பேரில் தியோடோஸ் கோஸை உருவாக்குறாங்க. அவனும் ஏற்றுக்கிறான். அவன் பேரில் அவன் பைபிளை படிக்கக்கூடாது. அந்த சட்டம் என்னது? எபேசு சட்டம் என்னது? பைபிளை படிக்காதீங்க. அப்போ எதை பின்பற்றணும்? தியோடோகோஸை பின்பற்றணும். தியோடோகோஸ் என்னது? மரியாள் தேவனுடைய தாய். அப்போ தேவ தாயை வணங்கணும். அப்போ யாருமா முக்கியம்? மகனா தாயா? அன்னைக்கு அங்கே தான் தாய் தான் முக்கியம்னு தொடங்குது. யார் மகனை கும்பிடுவாங்களா? தேவ மகனை கும்பிடுவாங்களா? தேவ தாயை கும்பிடுவாங்களா? அது உங்களுக்கு. ஜனங்களுக்கு என்ன தெரியும்? அப்புறம் தாய் தானே, தாய் இல்லை பிறந்தவன் தானே மகன், தேவ தாய் தானே முக்கியம், தேவ மகன் அப்புறம் தானே. இப்போ பிதாகுமாரன் அதெல்லாம் மறைஞ்சு போச்சு. பைபிளை தான் ஒழிக்கிறாங்களே. தாய் இல்லாமல் பிள்ளையா? 404 ஜெரோம் பைபிள் எழுதி வல்கேட் கொடுத்துட்டாரு. கொடுத்தோன்னு படிக்கிறாங்க, எல்லாரும் படிக்கிறாங்க. லத்தீனில் படிச்சுட்டு இருக்கும் போது என்ன ஆயிடுச்சு? பைபிளை படித்த மக்கள் இன்னும் புரட்சியாயிரும் தான் பைபிளை மூடுறதுக்கு தான் 430 இவர் சொன்ன கருத்தை வச்சு 431 மூடிட்டாங்க. இப்போ எதை நீ கேட்கணும்? நாங்கள் சொல்கிறதான் கேட்கணும். பைபிள்லாம் படிக்கக்கூடாது, நாங்கள் என்ன சொல்கிறோமோ அது செய்யணும். இருந்தாலும் மக்கள் மத்தியில் குழப்பமோ எதிர்ப்போ நடந்துக்கிட்டே இருக்குது. இவங்க இப்படி பண்ணுறாங்க. முதல்ல ஜான் கிறிஸ்தோசம நாடு கடத்திக்கிட்டாங்க, அங்கே கொலை பண்ணிட்டாங்க. இப்போ இவரை நாடு கடத்தி இவரை கிறிஸ்டின்லேருந்தே தூக்கி எடுத்து வெளியே தள்ளி எகிப்துக்கு நாடு கடத்தி விட்டாங்க. அவர் அர்மீனியாவுக்கு போட்டு அங்கிட்டு அனுப்பி விட்டாங்க. இவரை எகிப்துக்கு நாடு கடத்தி அங்கே சிறைச்சாலை மாதிரி தான், சிறை மாதிரி தான். இவர் மட்டும் இல்லை, இவரோட ஒரு 17 பேர் 20 பேர் எவ்வளோ சேர்ந்து தள்ளி விட்டாங்க. யாரும் இவருக்கு ஒத்துழைச்சவங்களை.
இப்போ யார் ராஜ்யம்? அரசர்கள் ராஜ்யம். அரசர்கள் சொல்கிறதும் அரசருக்கு ஏற்ற மாதிரி வாழ்றதும். யார் பேரை வச்சாங்க அந்த கோர்ஸுக்கு? தியோடஸ் பேரை வச்சிட்டாங்க. ஏன்னா முதலாம் தியோடஸ் இருக்காரு, இவர் ரெண்டாம் தியோடஸ், ரெண்டு பேரும் சேர்த்து தியோடஸ் கோர்ஸ். மாதா பக்தி, தாய் பக்தி வளர்ந்தது. அங்கே தான் சிலைகளை உருவாக்கப்படுது. பைபிளை க்ளோஸ் பண்ணியாச்சு. 30ஆம் வருஷம் ஆண்டவர் தொடங்கின சத்தியத்தை போதித்த அந்த சத்தியத்தை அதை மூடுவிழா கொண்டாடி வேற ஒரு நிலைக்கு கொண்டு போனது. 431 கொண்டு போனது. கிறிஸ்து ராஜா அதுக்கு பிற்பாடு இருக்குமா? யாராவது இயேசுடைய ராஜ்யத்துக்குள்ளே போவாங்களா? சத்தியமே இல்லையே. சத்தியம் போதிக்கப்படணும்னா எப்படி பரிசுத்தாவி வருவார்? அப்போ கிறிஸ்துராஜ்யம்னா என்னது? அப்போ கிறிஸ்துராஜ்யம் என்னது? சத்தியத்தை கேட்கிற ஜனங்கள் உள்ளம் குத்துன்றாய் மனம் மாறும்போது பரிசுத்தாவி அவங்களுக்கு வர்றார். அவங்களுக்குள்ள அன்பு, சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி, பொறுமை, தியாகம், விட்டு கொடுக்குதல், மன்னித்தல், இதெல்லாம் உருவாகிறது தான் கிறிஸ்துவின் ராஜ்யம். கிறிஸ்துராஜ்யம் என்னது? இப்போ நம்ம சொல்லிட்டு வந்தது கிறிஸ்துராஜன்னா என்னன்னு தெரியாதனால தான். கிறிஸ்துராஜன்னா என்ன இருக்கும்? அன்பு இருக்கும், பரிவு இருக்கும், பாசம் இருக்கும், இரக்கம் இருக்கும், உண்மை இருக்கும், தியாகம் இருக்கும். தன்னை போல பிறர் நேசிப்பாங்க, யாரையும் கொல்ல மாட்டாங்க, யாருக்கும் தண்டனை கொடுக்க மாட்டாங்க, பிடிக்கலையா விலகி இருப்பாங்க. புரியுதா? புரியுதா உங்களுக்கு? புரியுதா கிறிஸ்து ராஜ்யம்னா என்ன? இந்த நிலை எங்கே போயிடுச்சு? மாறிடுச்சு. எங்கே மாறிடுச்சு? பழி வாங்குதல், அடிக்கிறது, கொல்றது எங்கே வந்துருச்சு? 325 இருக்குது, லைட்டாக இருக்குது. இங்கே முழுசாக வர்றது காரணம் பைபிள் சத்தியத்தை தடை பண்ணியாச்சுன்னா அதோடைய ராஜ்யமாயிருச்சு. சத்தியம் இருக்குதா? ஒருத்தன் மாற முடியுமா? சத்தியம் இல்லைன்னா யாரா கேட்க முடியுமா? இவ்வளோ சத்தியம் போதிக்கிற காலத்திலே கிறிஸ்து ராஜ்யம் இல்லாத சபை நிறையா இருக்குது. சத்தியம் போதிக்கும் போதே சத்தியம் மூடுவிழா கொண்டாடாச்சு. அப்போ கிபி 30லேருந்து கிபி 430ன்னா 400 வருஷத்தோட அதுக்கு முடிவெல்லாம் கட்டியாச்சு. 400 வருஷம்தான். அப்போ அங்கே என்ன ஆகி போச்சு? இப்போ அடுத்து சொல்கிறேன் அங்கே என்ன நடக்குது. கிபி 438 சிலை வழிபாடு தொடங்குது. எப்படி தொடங்குதுன்னா, இந்த கிறிஸ்தோம அவங்க அப்பா அம்மா நாடு கடத்தி கொண்டாங்கன்றது ஒரு செய்தி இருக்குல்ல. 30 வருஷத்துக்கு பிற்பாடு 25-30 வருஷத்துக்குள்ள இப்போ செகண்ட் தியடோஸு நெஸ்தோரியனை நாடு கடத்திட்டார்ல. மக்கள் மத்தியில் இவங்க அப்பா அம்மா இவங்க எல்லாம் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு ஒரு வெறுப்பு உணர்ச்சி வருதுல. இப்போ உடனே அவர் ரொம்ப நல்லவராக மாறுறாரு. தியோடஸ் என்ன செய்கிறாரு?
எங்கள் அப்பா அம்மா ஒருவேளை தப்பு செஞ்சுருக்கலாம், அவர் ரொம்ப நல்லவர் தான், அதனால நம்ம இப்போ என்ன செய்யலாம்னா அவருடைய எலும்பை எடுத்துகிட்டு வந்து நாம் இந்த ஆலயத்தில் பதப்படுத்தி பரிசுத்தப்படுத்துவோம், அவர் பரிசுத்தவான்னு நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ அவர் புதைச்ச அந்த அர்மேனியா அந்த கருங்கடல் பக்கம் போய் என்ன செஞ்சாங்க, எலும்பை தோண்டி எடுத்து வந்து சிறப்பாய் அப்படியே எடுத்துக்கிட்டு வர்றாங்க. எங்கே எடுத்துகிட்டு வர்றாங்க? இந்த கான்ஸ்டான்டினோபிள் கொண்டு வந்து புனித வணக்கம் செலுத்துகிறாங்க. முதல் புனித வணக்கம் எங்கே தொடங்குச்சு? பைபிளை க்ளோஸ் பண்ணுறாங்க. 8வது வருஷத்தில் 7வது வருஷத்தில் புனித வணக்கம் தொடங்குது. யார் இப்போ புனிதர்? அவங்க அம்மா அப்பா கொண்டவர் தான் பையன் புனிதராக்கிட்டாரு. புரியுதா? வழிபாடு தொடங்குது. புனித பண்டம், புனித வழிபாடு, புனித வணக்கம் கொண்டு வந்து வணங்குறாங்க ஆலயத்தில். மக்களுக்கெல்லாம் இப்போ என்ன ஆயிடுச்சு? எப்படியோடா ஜான் கிறிஸ்தவ ரொம்ப நல்லவர் நல்லவர், அவரையாவது வணங்கன்னு சொல்லிட்டு பைபிள் தான் இல்லையே, அது 7 வருஷம் ஆச்சு போதிக்கு நிப்பாட்டப்பட்டு. இப்போ ஜான் கிறிஸ்தவ எலும்பை கொண்டாந்து என்ன செய்கிறாங்க? வழிபடுறாங்க.
மக்களுடைய வெற்றி வழிபாடாக போச்சு.
வழிபாடாக மாறுது. இந்த வழிபாடு தொடங்கும் போது யார் புனிதர்? ஜான் கிறிஸ்தவம் புனிதர் என்று கிபி 438 அறிவிக்கும் போது அதுக்கு முன்னாடி யார் இறந்துட்டா? தியோபிலஸ் இறந்துட்டார். இப்போ யாரு புனிதராயிட்டாரு? அந்த தியோடோஸ் குடும்பத்துக்கு ரொம்ப ஒத்துழைச்சார்ல தியோபிலஸ், அவரும் புனிதராயிட்டார். எபேசு அங்கே 431 கூடுறதுக்கு முன்னால் 430 யார் இறந்தது? அகஸ்தினார் இறந்துட்டாரு. அவரும் 7 வருஷத்துல என்ன ஆயிட்டாரு? புனிதராயிட்டாரு. எதிரியும் புனிதர், ஒத்துழைச்சவங்களும் புனிதர், எல்லாரும் புனிதர், அவரும் புனிதர். பாருங்க, இப்ப புனித வணக்கத்தை தான் இங்கே செலுத்திட்டு இருக்காங்க. இந்த ஈஸ்டர் அன்னைக்கு இவர் மன்றாடுகிறோம் புனிதர் வாழ்க்கையில் நம்ம படிச்சுக்கலாம். நான் நிறையா படிச்சிருக்கிறேன், 1-2 தான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். நம்மெல்லாம் புனிதர் அப்படியே பார்ப்போம். அப்போ தியோபிலஸ் ரொம்ப பெரிய நல்ல புனிதரா, இவர் சாகிறதுக்கு துணை நின்றார். அகஸ்தினார் பின்னால் மூட்டி விட்டு தெரியாமல் இருந்தார். அப்போ இவங்கெல்லாம் புனிதரா? அப்போ இவங்கெல்லாம் வந்து தேவத்தாயின்றதுக்கு நெஸ்தோரியன் சொல்கிறதுக்கு அதுக்கு மேலே எதிராக இருந்தாங்க. நெஸ்தோரியனுடைய நாடு கடத்தலுக்கு அகஸ்தினார் ரொம்ப பங்கு. ஏன்னா கிறிஸ்தவம் காலத்தில் வந்து இருந்தார், இருந்தாலும் அது இன்னும் வளர்ச்சி, அவருடைய வளர்ச்சி. புரியுதா? ஒரு ஆச்சரியமான செய்தி. 438 எலும்பு எடுத்தாந்து தோண்டியாந்து புனித வணக்கம் செலுத்துனாங்களே 438. 1428 என்ன செஞ்சாங்க தெரியுமா? ஒரு எலும்பு எடுத்தாந்து ரோமில் எரிச்சாங்க. நான் போன முன்பே சொல்லியிருக்கிறேன், யூடியூப்பில் போட்டுட்டேன்.
ஒரு எலும்புனால தான் சிலை வழிபாடு தொடங்கினது. புதைத்த எலும்பை தான் வைத்து தான் சிலை வழிபாடு தொடங்கினது. புதைத்த எலும்பை எடுத்துட்டு வந்து எரித்ததுனால தான் சத்தியத்தின் மீண்டும் ஒரு எழுச்சி உண்டானது. 430 மறைந்த சத்தியம் 1430 எழும்பிருச்சு. 1000 வருஷமா இல்லையா? 1428 அவர் எலும்பு எரிச்சற்பாடு மக்கள் மத்தியில் என்ன ஆயிடுச்சு? கொதிப்பு உண்டாகுனது. பைபிள்னா எப்படி, பைபிள் என்ன இருக்குது, பைபிளை என்ன சொல்றாங்க, ஏன் அப்படி இவர் எலும்பு கொண்டாந்து எரிக்கிறாங்க? எப்போ இறந்தாரு? 1384 ஜான் விக்லிப் இறந்தார் ஜெர்மனில். 384 இறந்தவர், 1384 இறந்தவரை 1428 ரோமுக்கு அந்த எலும்பை எடுத்துட்டு வர்றாரு. யாரு? Pope fifth Martin. 1415 ஜானஸை கொல்லும் போது 11 கிரகோரியன் இருக்கிறாரு. இந்த எலும்பை எடுத்து வந்து 1428 எரிக்கும் போது மார்ட்டின், போப் மார்ட்டின் ஃபிஃப்த் இருக்கிறாரு, எரிக்கிறாரு. புரியுதா? அப்ப 428 430 வைங்க, 1430 430 கழிச்சா எவ்வளோ வருது?
1000 ஆண்டு.
வருதா? வருதா? 1430 2030 எத்தனை வருஷம்?
அதுவும் 1000 ஆண்டு.
600 வருஷம்.
600.
இன்னும் 6 வருஷம் ஆச்சுன்னா 600 வருஷம். எழுச்சியே சொல்றேன், மக்கள் மத்தியில் எழுச்சி, போதனை. அப்ப மக்கள் மத்தியில் ஒரு எழுச்சி உண்டாகுமா உண்டாகாதா? 1430 1445 55 பைபிள் உள்காத்தா பிரிண்டிங் வந்துருச்சு. ஆண்டு ஒரு பிரிண்டிங் கண்டுபிடிக்க யோகன்னாஸ் குட்டன்பார்க்குக்கு வெளிப்படுத்துறாரு. இந்த டைம்ல தான் குட்டன்பார்க்கு அச்சியந்திரத்தை கண்டுபிடிக்கிறாரு. தேவன் சுத்தமா இல்ல மனிதனுடைய திறமையா? அப்போ இந்த 600 வருஷத்துல நான் சொல்றது வந்து, தேவன் வந்து ஒரு எலும்புனால சத்தியம் நிறுத்தப்பட்டது, ஒரு எலும்புனால மீண்டும் கிறிஸ்து ராஜ்யம் தொடங்குது. புரியுதா? எதில் நிறுத்தப்பட்டது?
ஒரு எலும்பு நாள்.
எலும்புனால. ஒரு மரணத்துல எலும்புல சத்தியம் நிறுத்தப்பட்டது. ஒரு எலும்பு திருப்பி அதை உருவாக்குது. ஆமென். புரியுதாப்பா? அப்ப ஜான் விக்லிப்புடைய எலும்பு அவ்வளோ ஒரு வல்லமையாக இருந்தது, மக்கள் மத்தியில் எழுப்புதலை கொடுத்தது. அதுக்கு முன்னாடி ஜான் வேஸ்டர் இருந்தார், அதுலேயும் மக்களுக்கு எழுப்புதல் உண்டானது. எலும்பை எரிச்சா இன்னும் ஒரு கோபம் வருமா இல்லையா? என்னடா செத்து போன எலும்பை கொண்டாந்து எரிச்சுக்கிட்டு இருக்காங்க, விரக்தி வருமா இல்லை?
உங்களுக்கு வருதோ இல்லையோ, எனக்கு வருதுப்பா. ஒவ்வொரு சரித்திரமும் நம்ம ஆதாரத்தோடு தான் கொடுக்க விரும்புகிறோம், யார் பொய்யா கொடுக்க விரும்பலை. Praise the Lord, ஹalleluya. நம்ம எட்டு கட்டி சொல்ல இருக்கிறத எடுத்து சொல்லிகிட்டு இருக்கோம். படித்தா புரியாதுன்றதுக்காக அது விளக்கமாக கொடுக்குறோம். ஏன்னா அது பெரிய நீண்ட செய்தியாக இருக்கும். சிலருக்கு படித்தா புரியாது, பைபிளே புரியறதில்ல, கையில் இருக்க பைபிளே நிறையா பேர் புரியறதில்ல. அதனால் பலது புரியாமல் இருக்கும். அப்போ 1000 வருடன்றது இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த 1000 வருடத்தில் 430லேருந்து 1430 50 வரைக்கும் இந்த உலகத்தில் சத்தியம் இல்லாத இருண்ட காலம்ன்ற நான் சொல்லலை, பல அறிஞர்கள் வேத வல்லுநர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இருண்ட காலம் எது? இருண்ட காலம் சத்தியம் இல்லாத இருண்ட காலம் எது? 1000 வருடம். எந்த 1000 வருடம்? 430லேருந்து 1430 ஒரு 50 வரைக்கும் பைபிள் அடிச்சு அடித்து வெளியே வராத வரைக்கும். அப்போ அந்த இருண்ட காலத்தில் வாழ்ந்த கிறிஸ்தவங்க எங்கே போவாங்க?